வணக்கம் குழந்தைகளே, இன்னைக்கு லிவிங் வேர்ல்ட்ல நம்ம ஸ்பீஷிஸ் படிக்க போறோம். Taxonomic studies consider a group of individual organism with fundamental similarity as species. So சில காமன் சிமிலாரிட்டி, தகவமைப்பு ஒரே மாதிரி இருந்ததுன்னா அவங்கள நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பீஷிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? One should be able to distinguish one species from the other closely related species based on the distinct morphological differences. அதோட வெளிப்புற தகவமைப்பு, அதோட வேறுபாடுகளை வச்சு ஒரு ஸ்பீஷிஸையும் இன்னொரு ஸ்பீஷிஸையும் நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். இப்போ let us consider Mangifera indica, Solanum tuberosum potato, Panthera leo lion. All three names, இதுல இண்டிகா அப்படின்றதும் டியூபரோசம் அப்படின்றதும் லியோ அப்படின்றதும் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது? ஸ்பீஷிஸை ரெப்ரசன்ட் பண்ணுது இல்லைங்களா? While the first word Mangifera, Solanum, Panthera are genera, genus represent பண்ணுது and represents another higher level of taxon or category. Each genus may have one or more than one specific epithet. அதாவது ஒரு ஜீனஸ்க்கு ஒன்றோ இல்ல அதற்கு மேற்பட்ட ஸ்பீஷிஸோ இருக்கலாம் அப்படின்றதான் இந்த லைனுக்கான அர்த்தம். பட் ஹேவிங் மார்பலாஜிக்கல் சிமிலாரிட்டி, அவங்களுக்குள்ள உருவ அமைப்புல ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கணும். For example, Panthera has another specific epithet called tigris. Panthera tigris. அப்ப டைகரும் லயனுக்கும் சில உருவ அமைப்புல ஒற்றுமைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி Solanum includes like nigrum and Melongena. Solanum nigrum அப்படின்றது மணத்தக்காளி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. மெலாஞ்சியானா அப்படின்றது வந்து கத்திரிக்காய் இல்லையா? நிக்ரம் அப்படின்றது மணத்தக்காளி. Human being belong to the species sapiens, which is grouped into Homo. The scientific name for human being is written as Homo sapiens. புரியுறதா குழந்தைகளே? இப்ப ஸ்பீஷஸ்ல நமக்கு எதெல்லாம் ஸ்பீஷஸ்ன்னு தெரியும். இரண்டாவதா வரக்கூடிய வார்த்தை இது வந்து ஒரு காமன் ஜீனஸ்க்கு நடுவுல வருது. அப்போ Solanum tuberosum, Solanum melongena, Solanum nigrum இதெல்லாமே வந்து என்னது ஸ்பீஷஸ்ல வருது. நிக்ரம், மெலாஞ்சியானா ஆர் டியூபரோசம். பட் சொலானம்ன்றது காமனா இருக்கு இல்லைங்களா? இதை நம்ம எப்படி வகைப்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள உள்ள புற அமைப்புல இருக்கக்கூடிய கேரக்டர்ல ஒற்றுமைகள் இருக்கும்போது அவங்க ஒரே ஜீனஸ்க்கு கீழே வராங்க அப்படின்றதான் இந்த பேராகிராஃப்ல நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்ப அடுத்ததா நம்ம பார்க்க போறது genus. Genus comprises a group of related species which has more character in common in comparison to species of another genera. இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்குள்ள உள்ள சில கேரக்டர்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும் போது அவங்கள ஒரு ஜீனஸ்க்கு கீழே நம்ம கொண்டு வரோம். We can say that genera are aggregates of closely related species. ஒரே மாதிரியான அமைப்புள்ள ஸ்பீஷஸை வந்து ஒரு குரூப்பா கொண்டு வந்தோம்னா அது வந்து நம்ம என்ன சொல்றோம்? ஜீனஸ் அப்படின்னு சொல்றோம். For example, potato, brinjal are two different species but belong to the genus Solanum. Lion, leopard, tiger with the several common features belong to the genus Panthera. This genus different from another genus Felis, which includes cat. புரிகிறதா? இப்போ வந்து பான்தீரான்றது ஒரு ஜீனஸ் தான், ஃபெலிஸ்ன்றதும் ஜீனஸ் தான். பான்தீரா அப்படின்றது எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணிக்கிறது? லயனையும் டைகரையும் லியோபார்டையும் இன்க்ளூட் பண்ணிக்கிறது. வேற ஃபெலிஸ்ன்றது வேற ஒரு ஜீனஸ், அதுல நம்ம வந்து கேட்ஸை கொண்டு வரோம். புரிகிறதா? So I hope you understood இந்த ரெண்டு பேராகிராஃப்ல என்னெல்லாம் இருக்கு. இதுல நீங்க சயின்டிபிக் நேம்ஸை கண்டிப்பா படிச்சாகணும். அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். Thank you all children, and as always please support, subscribe and share.